படிக்காத தற்குறிகளெல்லாம் கூட வச்சுன்னு இருக்காரு விஜய் அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இவரும் வந்து இந்த WhatsApp forward, Facebook forward, Instagram reels எல்லாம் பாக்குற கேரக்டர் நினைக்கிறேன். ஒரு சிபிஐ ஆபீசர் கிட்ட போய் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் நான் ஏற்கனவே அஞ்சு இடத்துல பிரச்சார பொதுக்கூட்டம் பண்ணிருக்கேன் சார், அந்த அஞ்சு இடத்துல நடக்காத பிரச்சனை இந்த கரூர்ல மட்டும் ஏன் சார் நடந்துச்சு? சோ இதுக்கு வந்து பின்னாடி சதி திட்டம் இருக்கு சார், சிபிஐ சார் உங்களுக்கு தெரியாது, இதுக்கு பின்னாடி பெரிய சதி திட்டம் இருக்கும். அப்ப அந்த சிபிஐ ஆபீசர் கேட்டிருக்கணும், யோ அந்த சதி திட்டத்தை தீட்டுந்தே நீதானையா, டிசம்பர் பதிமூணாம் தேதி தான் கரூர்ல மீட்டிங் நடந்திருக்கணும், அதை தூக்கி நீ ஏன் செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு நீ குடு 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 குடுன்னு ஓடுன? ஏன்னா அங்க வந்து முப்பெரும் விழான்னு கரூர்ல வந்து செந்தில் பாலாஜி நடத்திருக்காரு, அந்த கெத்து பெருசு இல்லடா, நான் தான்டா பெரிய கெத்து அப்படின்னு காட்டுறதுக்காக டிசம்பர்ல நடக்க வேண்டிய நிகழ்ச்சியை தர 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 கூட்டு போந்து யாரு? மிஸ்டர் விஜய் நீங்க தான் அப்படின்றத சிபிஐ ஆபீசர் அங்க கேட்டிருப்பாரு. இதை யாருங்க ஒரு டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியா இவருக்கு செட் பண்ணி அனுப்புந்து? ஏன்னா இதெல்லாம் ஒரு கான்ஸ்பிரசி செட்டப்பா, ஒரு சிபிஐ கிட்ட சொல்ல வேண்டிய பதிலா அவங்க எடுத்து காட்டுவாங்க, நீ என்னப்பா அசால்ட்டா சொல்ற, அந்த அஞ்சு பிரச்சார கூட்டத்துல ஒன்னும் நடக்கலன்னு, ஏன் அந்த அஞ்சு இடத்துல உனக்கு செத்து போயிருந்தாதான் நீ நம்புவியா? அந்த அஞ்சு இடத்துல எவ்வளவு பேர் மயக்கம் போட்டு விழுந்தான்னு உனக்கு தெரியுமா? அந்த அஞ்சு இடத்துல எவ்வளவு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனான்னு உனக்கு தெரியுமா? அப்படின்னு சிபிஐ ஆபீசர்ஸ் ரெக்கார்டை வச்சு பேசி இருக்கணும். பேசினாங்களா நம்மளுக்கு தெரியாது, நம்ம ஒன்னும் சிசிடிவி கேமரா வச்சு பார்க்கல, பட் பேசி இருக்கணும். அந்த அஞ்சு இடத்துலயும் அசம்பாவிதம் நடக்கலையேன்னு சந்தோஷப்படுங்க மிஸ்டர் விஜய், அதை விட பெரிய மாஸ் கிரௌட இங்க கரூருக்கு நீங்க கூட்டின்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சிபிஐ ஆபீசர் சொல்லிருக்கணும். சோ அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியா சொல்லியிருக்காரு.